இந்த வீடியோவில் அன்னாபிஷேகத்துடைய அபிஷேக பூஜை தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ பார்ட் 1ஆக கூட இருக்கும். எஸ், கொஞ்சம் வாய்ஸ் வந்து கோல்டாக இருக்கிறதால சரியாக பேச முடியல, அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்னாபிஷேகத்தை ஃபர்ஸ்ட் டேவே வந்துட்டு நான் கோவிலில் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சுகவனேஸ்வரர் கோவிலும் அண்ட் இங்கே வந்துட்டு சுப்பிரமணிய முருகர் கோவில்லையுமே வந்துட்டு அன்னாபிஷேகம் நடந்தது சிவனுக்கு. ஸோ ரெண்டு கோவில்லையுமே கண் குளிர பார்த்துட்டு என்கிட்ட சிவலிங்கம் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக வந்து ரொம்ப வருஷங்களாக நான் வச்சுருக்கேன். இருந்தாலும் நான் தான் ரிப்பீட்டட் இதுக்கு முன்னாடி போன நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், அபிஷேகம் அப்படிங்கிறது என்னால் அவ்வளோவா பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எனக்கு ஒரு ஆசை இருந்தது, ஓகே நம்மக்கிட்டேயுமே லிங்கம் இருக்கே, நம்ம வந்து அன்னாபிஷேகம் வீட்டில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா எதுவுமே தெரியாமல் ஒரு விஷயத்த நம்ம வந்து எடுக்கக்கூடாது இல்லையா? ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எப்பவும் போல் ஆத்மலிங்கம் அந்த ஒரு வீடியோ, அவங்களுடைய மங்கைக்கரசி அம்மாவுடைய வீடியோ பார்த்தேன். அவங்க வந்து வீட்டில் உங்ககிட்ட லிங்கம் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து அபிஷேகம் அப்புறம் நீங்கள் அன்னாபிஷேகமும் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த 2 நாளைக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே நான் அந்த வீடியோ பார்த்துட்டேன். ஸோ அந்த 1 வீக்காக நான் வந்துட்டு ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எப்போ வரப்போகுது, நம்ம எப்படிலாம் வந்துட்டு அபிஷேகம் பண்ணலாம், எப்படிலாம் வந்துட்டு அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தேன். ஸோ இந்த வீடியோ கம்ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அபிஷேகம் பண்ண அப்படிங்கிறது தான். ஸோ மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர், ஜவ்வாது, தேன், பால். ஸோ மொத்தம் 7. அதுக்கப்புறம் வந்து கூடவே வந்து தயிரும் சேர்த்துட்டேன். இதில் வந்துட்டு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அபிஷேகம் பண்ண தண்ணியை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து செடிக்கு போட்டுருவேன். மெயினாக வந்து செடியில் வந்து விட்டுருவேன். அப்போது செடிக்கு எதுவும் ஆகாது அப்படிங்கிறதால. ஸோ மெயினாக கீழே ஊற்றுறதை விட செடிக்கு போட்டுருவேன். மோஸ்ட்லி ரொம்ப ரேராக இருந்தது அப்படின்னா மட்டும் நான் வந்து சிங்கில் போட்டு டேப்பை ஓப்பன் பண்ணி விட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா மெயினாக நான் அபிஷேகம் பண்ணாததுக்கு இந்த தண்ணியை நம்ம என்ன பண்ண போகிறோம், எங்கே கீழே ஊற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தால தான். ஓகே, ஸோ இந்த லிங்கத்தில் எனக்கு இன்னொரு டவுட் என்ன இருந்தது அப்படின்னா, இப்போ நம்மக்கிட்ட 2 லிங்கம் இருக்குது, 2 லிங்கத்துக்குமே நம்ம வந்துட்டு அன்னாபிஷேகம் பண்ணணுமா இல்லை ஒரு லிங்கத்துக்கு மட்டும் பண்ணணுமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாகவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்படிகலிங்கம் இருக்கு இல்லையா, இந்த வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய அந்த லிங்கத்துக்கு வந்துட்டு அன்னாபிஷேகம் பண்ணலாம், இன்னொரு லிங்கத்தை நம்ம வந்துட்டு பூஜை ரூமில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வீட்லேயே வந்துட்டு நம்ம அபிஷேகம் பண்ணலாம், அலங்காரம் பண்ணலாம். கூடவே அன்னாபிஷேகம் அன்னைக்கு நீங்கள் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம் அப்படிங்கிறத நான் பார்த்தேன். ஏன்னா நான் வந்து வீடியோ எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டா பேஜ்லேயும் வந்துட்டு ஸ்டோரியாக வைப்பேன். அப்படி வைக்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டாங்க, என்ன வீட்டில் வந்துட்டு அன்னாபிஷேகம் பண்ணியிருக்கேன், இதை நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன், இந்த மாதிரி பண்ணலாமா, தெரிஞ்சுட்டு பண்ணலாம், ஏன்னா வந்துட்டு இது சுவாமி விஷயம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ரிப்ளை கொடுத்துருந்தேன், இல்லை இல்லை நான் வீடியோ வந்துட்டு ரெஃபருக்கு பார்த்தேன், வைக்கலாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நானுமே வந்து பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஓகே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நாங்களும் பண்ணியிருப்போம், ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு நாங்களும் ட்ரை பண்ணுறோம் அப்படின்ட்டு. அது ஏன் நம்ம வீடியோவாக சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னா பண்ணலாம். என்கிட்ட சிவலிங்கம் இல்லை அப்படின்னா நம்ம கிட்ட வந்துட்டு ஃபோட்டோஸ் இருந்தது அப்படின்னா ஃபோட்டோக்கு முன்னாடி கூட நம்ம வந்து சாப்பாடு வச்சு பண்ணலாம். சில பேர் வந்துட்டு படையெல்லாம் வைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம சிவலிங்கம் மாதிரி வந்துட்டு ஒரு லிங்க வடிவத்தில் நம்ம வைக்கிறதும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்படி நமக்கு தோணுதோ நம்ம வந்து கடவுளுக்காக பண்ணுறோம் இல்லையா, அவர் நம்ம பண்ணுற நிறை குறைகளை கண்டிப்பாக ஏற்றுப்பார். ஸோ ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து ஸோ இந்த டைம் மிஸ்டேக் பண்ணுறோம், நெக்ஸ்ட் டைம் கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு சின்ன பயம் மட்டும் இருந்தது. அலங்காரம் பண்ணும்போது, அதாவது அன்னாபிஷேகத்தில் நான் வந்துட்டு சிவனை உருவாக்கும் போது எனக்கு கரெக்டாக வருமா, என்னால் பண்ண முடியுமா அப்படிங்கிற சில டவுட்ஸுமே இருந்தது. அண்ட் ஃபைனலாக வந்துட்டு எப்படி இருந்தாலும் ஓகே என்னோட சிவன் ஏற்றுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் நான் பண்ணியே ஆகணும், எதுக்குமே நான் பேக் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ட்ரைலேயே வந்துட்டு எனக்கு அழகாக லிங்கத்திலேயே வந்து வந்தாச்சு. அந்த வீடியோவை, அதாவது அன்னாபிஷேகம் பண்ண வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு பார்ட் 2வை வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ கம்ப்ளீட் வந்து நம்ம வீட்டில் சிவலிங்கம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அபிஷேகம் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ பொருளில் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்ககிட்ட 2 3 எந்த பொருள் இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இதுதான் என்னுடைய அன்னாபிஷேகத்தன்னைக்கு நான் எடுத்த வீடியோ. எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டைம் நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இதுக்கு மேலே நிறைய புது புது வீடியோஸும் நிறைய கண்டென்ட் உங்களுக்காக நான் வந்துட்டு கொடுக்க போகிறேன். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் என்ஜாய் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியனும் சஜஷன் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதை நான் ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். அண்ட் சிவன் எப்படி இருக்காரு அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு நாள் எல்லாருக்கும் சிறப்பான நாளாக இருக்கட்டும். பாய்.